அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இன்றைய அமர்வில் அத்தியாயம் இருபத்தி ஒன்று சரக்கு விற்பனை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இரண்டு வினாக்கள் இருக்கு. தற்போதைய அல்லது இருக்கின்ற சரக்கு என்றால் என்ன? இதுதான் முதல் மிதா வினா. தற்போதைய அல்லது இருக்கின்ற சரக்கு என்றால் என்ன? ஒப்பந்தம் செய்யும் போது விற்பனையாளரின் கைவசம் உள்ள சரக்கு இருக்கின்ற சரக்கு ஆகும். விற்பனை செய்ய முகவரின் வசம் ஒப்படைக்கப்பட்ட அல்லது அடமானம் பெற்றவர் விற்கும் அடமான சொத்தும் இருக்கின்ற சரக்கு என்ற பொருளில் உள்ளடக்கம் பெறும். இருக்கின்ற சரக்கு என்பது ஒப்பிய சரக்கு, உறுதி செய்யப்பட்ட சரக்கு, உறுதி செய்யப்படாத சரக்கு ஆக இருக்கலாம். இரண்டாவது வினா, பொருள் விற்பனை ஒப்பந்தம் உட்கிடை நிபந்தனைகள் மற்றும் நம்புறுதிகளை விவாதிக்க. உட்கிடை நிபந்தனைகள்: உரிமை குறித்த நிபந்தனை. பொருளை விற்பவர் அந்த குறிப்பிட்ட பொருளை விற்க உரிமை கொண்டவர். வாங்குபவர் இவ்வாறு கருதியே பொருளை வாங்குகிறார். விவரிப்பு குறித்த நிபந்தனை. விவரிப்பு மூலம் விற்பனை செய்யப்பட்ட சரக்கு விவரித்தபடியே இருக்க வேண்டும். மாதிரி குறித்த நிபந்தனை. மாதிரியை காண்பித்து விற்கப்படும் சரக்கு காட்டிய மாதிரியைப் போல இருக்க வேண்டும். உட்கிடை நம்புறுதிகள். இடையூறற்ற உரிமை. தான் வைத்திருக்கும் சரக்கை பிறர் இடையூறின்றி முழுமையாக அனுபவிக்க முடியும் என்ற நம்புறுதி உடன்பாட்டில் இருக்க வேண்டும். வில்லங்கம் பற்றிய நம்புறுதி. தான் வாங்கிய சரக்கு மூன்றாம் நபரின் பிணையத்திற்கு உட்பட்டதல்ல என்ற வில்லங்கம் பற்றிய நம்புறுதி விற்பனை ஒப்பந்தத்தில் உண்டு. அபாயமுள்ள பொருள் சார்ந்த நம்புறுதி. தான் விற்கும் பொருள் அபாயமானவை என விற்பவர் அறிந்திருந்தால் வாங்குபவரிடம் அது குறித்து எச்சரிக்க வேண்டும். நன்றி மாணவர்களே.